எல்லாருக்குமே ஹாய், வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எதுக்கான வீடியோனா, நான் பல நாளாக வீடியோவே போடவே இல்லை. வீடியோ போட்டே 6 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் திரும்பவும் இப்போ தான் கண்டினியூ பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. ஆரம்பத்தில் கொடுத்த மாதிரியே எனக்கு இப்போயும் சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா நான் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பெரும்பாலும் சில பேர் என்னை மறந்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இனிமேல் தான் வீடியோலாம் போடலான் இருக்கேன். அதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வீடியோலாம் கண்டிப்பாக வரும். வீட்டிலே அப்படி எப்படி சொல்கிறது, ரொம்ப வேலை வேலைன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம வந்து டக்குன்னு வேலை செஞ்சு டக்கு டக்குன்னு பழக்கப்படுத்திக்கல, அதை தான் சொல்லலாம். ஓகே, கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். Okay, thank you all.